Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி கிட்ட மனசு விட்டு வந்து ஆதி வந்து பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, சரிடா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து இந்த தர்மலிங்கம் தானே, அவனெல்லாம் வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அழகர் வந்து விடுறா, எல்லாமே வந்து எதுக்காக இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்தோம், ஆண்டாளுக்காக தானே, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பாரதிக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து பேசினா மட்டும்தான் எல்லாமே வந்து சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு ஆதி வந்து வேகமாக லக்ஷ்மி அம்மா எல்லோரும் அழகர் எல்லாரையும் கூட்டிகிட்டு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரதி கையை பிடிச்சிக்கிட்டே வந்து லக்ஷ்மி அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க. பாரதி, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் என் மேலே ஏதாவது கோவமா? 2-3 நாளாக வந்து இத்தனை நாளாக வந்து என்னை விட்டு பிரிஞ்சுட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் இப்படி இருக்கீங்களே, அது நியாயமா? முதல்ல எந்திரிச்சு வாங்க, தமிழ் வேற வந்து உங்களை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நமக்கு வந்து நிறைய வேலை இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அந்த சமயம் ஆதியோட குரல் கேட்டோன்னே வந்து பாரதி வந்து லைட்டாக வந்து கண்ணுலேருந்து லேசாக தண்ணி வர மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து அப்படியே பேசுங்க, உங்களுக்கு வந்து அவங்க வந்து மனசு வந்து நீங்கள் பேசுகிறத வந்து ஏற்றுக்க ஆரம்பிக்குது, நீங்கள் விடாமல் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆதி கையை பிடிச்சிட்டு, இங்கே பாருங்கள், நான் வந்து வாழ்க்கையில் வந்து வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆகணும்னு நினச்சிட்டு தான் வந்து நான் அம்மாவை பார்க்குறதுக்காக வந்தேன். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, என்னால் வந்து இந்த கம்பெனி சென்னை கம்பெனி வேணான்னு நான் வித்துடலான்ட்டு வந்தப்போ தான் நீங்கள் வந்து முத முதல்ல ஜாயின் பண்ணீங்க. நீங்கள் வந்து என் கம்பெனியில் வந்து பாரதியை நான் முத முதல்ல பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கு என்னென்னு காரணம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் உங்களுக்காக மட்டும்தான் வந்து நான் வந்து சென்னை கம்பெனிலேயே வந்து வேலை பார்க்கலாம், கம்பெனியை வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிருந்த என்னோடய ஆசை கனவு எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக வந்து நான் கம்பெனியில் சென்னையிலேயே வந்து வேலை பார்க்க ஆரம்பித்தேன். அது மட்டும் கிடையாது பாரதி, இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து சும்மா சும்மா கொடுத்தேனே, எதுக்காக கொடுத்தேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எப்போதுமே என் கண் பார்வையில் உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் உங்களை பிரிஞ்சு என்னால் வந்து இருக்க முடியாதுங்கிறதுனால தான் நான் இவ்வளவும் வந்து செஞ்சேன். ஆனால் நீங்கள் என்னடான்னா இப்போ என்ன சத்தமே இல்லாமல் இப்படி வந்து என்கிட்ட பேசாமல் கோச்சிக்கிட்டு வந்து இங்கேயே உக்காந்துருந்தா என்ன அர்த்தம், எந்திரிங்க பாரதி வாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பாரதி கண்ணுலேருந்து நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா வந்து ஆதியும் பேசி பார்க்குறாங்க. வந்து தமிழ் உங்களுக்காக வந்து வாசலில் இருக்கா, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆதி டக்குன்னு வந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ஏன்டா வந்து எந்திரிச்சு வந்துட்ட அப்படின்னு சொல்கிறப்ப அழகர் வந்து செம கோவத்தில் வந்து சொல்கிறாங்க, சரிடா எல்லா பிரச்சனையும் காரணம் வந்து பாரதியாகவே இருக்கட்டும், அப்படி இருந்தாலுமே வந்து எல்லாமே தர்மலிங்கம் சொல்லி தான் வந்து அவங்க நம்பிட்டாங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, உங்கள் அம்மாவும் உன்னை விட்டு போயிட்டாங்க, எல்லாம் சரி. ஆனால் இந்த நிமிஷத்தில் நீ பாரதிக்கு நீ மட்டும்தான் இருக்க, தமிழுக்கும் நீ அப்பாவா நீ தான் இருக்க, அவங்க ரெண்டு பேரும் வேணான்னு சொல்லிவிட்டு நீ வந்து பிரிஞ்சு போயிடலான்னு நினைக்கிறியேடா, இது எந்த விதத்திலடா நியாயம்?
உன் அம்மா கூட வந்து உனக்கு ஆதரவாக வந்து இருக்க மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்க. உன் அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, பாரதி கூட சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லை, அவங்களே வந்து உனக்கு வந்து மகளாக பிறக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ பாரதியை விட்டு பேசாமல் பிரிஞ்சு போகணுன்னு நினைக்கிறது தப்புடா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஆதியை. நீ என்ன சொன்னாலும் வந்து என் மனசு வந்து கேட்கலடா, எனக்கு இன்னமும் அந்த கோபம் வந்து அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருக்கப்ப லக்ஷ்மி அம்மா வந்து கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி ஆதி அழகர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டோன்னு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வெள்ளைக்கோட்டுக்காரங்க வந்து, இங்கே பாருங்கள் தம்பி ஆதி, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே வந்து பாரதி வந்து பேசியே ஆகணும், அப்படி இல்லைன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொல்லிடணுன்னே இந்த பக்கம் ஆதிக்கு வந்து செம கோவம் வந்துடுது. பாரதியை விட்டு பிரிஞ்சு போகலான்னு தான் நினச்சாங்க தவிர பாரதியை வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களால வந்து ஏற்றுக்க முடியல. டக்குன்னு கோவப்பட்டு சட்டையை வந்து பிடிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பாரதியை வந்து எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும், அதுக்கு தானே இவ்வளோ தூரம் போராடுறோம் அப்படின்னு சொன்னோன்னே அழகர் வந்து கோவப்பட்டு அவர்கிட்ட கோவப்பட்டு என்னடா பண்ணுறது, பாரதியை பேச வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, நீ வந்து முதல்ல பொறுமையாக இரு, அவர்கிட்ட கோவப்படாத அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து அழைச்சிட்டு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த சமயத்தில் விடுங்க, இதுக்கப்புறம் வந்து நான் எதுவும் சொல்லி பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னோன்னே, தமிழுக்காகவும் எனக்காகவும் நிச்சயமாக பாரதி வந்து கண்ணு முழிச்சே ஆகணும், நான் போய் வந்து அவகிட்ட பேசுகிறேன் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து வேக வேகமாக உள்ளே போயிட்டு போய் உட்காடுறாங்க. உட்காந்துட்டு பாரதி கையை வந்து இப்படி பிடிச்சிட்டு இப்படியே பார்க்குறாங்க ஒரு செகண்டு. அந்த சமயத்தில் தான் வந்து டக்குன்னு வந்து மனசில் கையை வச்சுக்கிட்டு, வாசு நீங்கள் தான் வந்து எப்படியாவது வந்து காப்பாற்றணும், பாரதியை வந்து நிச்சயமாக பேசணும், நீங்கள் பேசினா நான் பேசினாலும் ரெண்டும் ஒன்று தானே, எனக்கு வந்து என்ன பண்ணுவீங்கன்னே தெரியாது, பாரதியை வந்து மீட்டு கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் கை வச்சுக்கிட்டு செம்ம எமோஷ்னலாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பார்ட் 1.